23ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் பிறந்தார். ஐந்தாவதாக பிறந்த இவர் 6 வயதிலேயே தந்தையை இழந்தார். பின் தாயார் சின்னம்மையார் தன் குழந்தைகளுடன் சென்னை ஏழுகிணறு பகுதியில் குடியேறினார். ராமலிங்க வள்ளலாரின் அண்ணன் சபாபதி சமய சொற்பொழிவு செய்து வந்தார். ராமலிங்கரை நன்கு படிக்க வைக்க வேண்டும் என்று விரும்பினார். ராமலிங்கருக்கு ஆன்மீக நாட்டம் இருந்த அளவுக்கு கல்வியில் நாட்டம் இருக்கவில்லை. பெரும்பாலான மாலை நேரங்களை சென்னை கந்தசாமி கோவில் எனப்படும் கந்தக்கோட்டம் சென்று முருகனை வணங்குவதிலேயே ஈடுபாடு கொண்டிருந்தார். 1850இல் ராமலிங்க அடிகள் தன் அக்கா உண்ணாமலையின் மகள் தனக்கோடியை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் விரைவிலேயே இல்லற வாழ்க்கையை துறந்தார். இவர் முதன் முதலில் இயற்றிய தெய்வமணி மாலை பாடல் இங்குதான் பாடப்பட்டது. 31 பாடல்களை கொண்ட இத்தொகுப்பில் பாடல்தோறும் ஈற்றடி கந்த கோட்டத்துள் வளர்தலம் ஓங்கு கந்தவேலே, தன்முகத் தூயமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே என்று அமைந்திருக்கும். 1858இல் ராமலிங்க அடிகள் சென்னையை விட்டு சிதம்பரம் சென்றார். அங்கு 1865ஆம் ஆண்டு சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கினார். பிற்காலத்தில் அந்த பெயரை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று மாற்றியமைத்தார். வேதாந்தம், சித்தாந்தம், யோகாந்தம், போதாந்தம், நாதாந்தம், காலாந்தம் ஆகிய 6 நெறிகளுக்கும் பொதுவான நெறி என்ற பொருளில் இப்பெயரை இட்டார். கடவுள் ஒருவரே, அக்கடவுளை ஒளி வடிவில் வழிபட வேண்டும். சிறு தெய்வ வழிபாடு கூடாது. அத்தெய்வங்களின் பெயரால் உயிர் பலி கூடாது. புலால் உண்ணக்கூடாது. சாதி சமய வேறுபாடுகள் கூடாது. எவ்வுயிரையும் தன்னுயிர் போல் எண்ண வேண்டும் போன்ற கொள்கைகளை கடைபிடித்தார். 1867இல் சன்மார்க்க போதினி பாடசாலை என்ற பாடசாலை ஒன்றை தொடங்கினார். அங்கு தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகள் அங்கு கற்பிக்கப்பட்டன. 1870க்கு பிறகு ராமலிங்கர் வடலூருக்கு தெற்கே 2 மைல் தொலைவில் இருந்த சித்தி வளாக மாளிகை என்னும் இடத்தில் வாழ்ந்து வந்தார். அங்கு கொடியேற்றி வைத்து கூடியிருந்தவர்களுக்கு நீண்ட அருளுரை வழங்கினார். அந்த அருளுரையே பேருபதேசம் என்று சொல்லப்படுகிறது. 1874 தைப்பூசத்தன்று சித்தி வளாகத்தில் தனது அறையில் தாளிட்டு கொண்டவர் மறைந்தார். அவர் அப்படியே ஜோதியில் கலந்து விட்டதாக கருதப்படுகிறது. அன்று அவர் தொடங்கி வைத்த உணவளிக்கும் சேவை பிற்காலத்தில் தமிழ்நாடு முழுக்க ஏராளமான உணவுக் கொடைகள் தொடங்கப்பட்டன. சக மனிதனின் பசியை போக்கும் மனப்பான்மை நமக்குள் ஏற்படுத்தி அந்த மகிழ்வை உணர செய்யும் வள்ளலாரின் பெருமைகள் ஏராளம். வாழ்க வளமுடன்.
வாழ்க.